சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்துச் செல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களுக்கு நேர்ந்த கொடுமைகள், விடுவிக்கப்பட்டவர்கள் கொடுத்துள்ள வாக்குமூலம். காசாவில் நடைபெற்று வரும் சண்டையை ஒட்டி சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்துச் செல்லப்பட்ட பாலஸ்தீனியர்கள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை பட்டியலிட்டுள்ளனர். காசாவில் இருந்து நூற்றுக்கணக்கானவர்கள் இஸ்ரேலால் பிடித்துச் செல்லப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இருபது பேரை எகிப்து எல்லையில் விட்டுச் சென்றுள்ளது இஸ்ரேல் படை. அவர்கள் ஊர் திரும்பிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் காசா சிட்டியின் செய்துன் பகுதியைச் சேர்ந்த நயீஃப் அலி அல் ஜசீராவிடம் தெரிவிக்கையில், கைகள் மற்றும் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் ட்ரக் வாகனம் ஒன்றில் ஏற்றப்பட்டு அடையாளம் தெரியாத இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டோம். அங்கு கடும் குளிராக இருந்தது. எங்களது கண்கள் மற்றும் கைகளில் இருந்த கட்டுக்களை அவிழ்த்து விடாமல், உணவு குடிநீர் தராமல் தரையில் கிடத்திவிட்டு சென்றனர். கழிவறைக்கு செல்லக்கூட அனுமதிக்கவில்லை. பிறகு குளிர்ந்த நீரை எங்கள் மீது ஊற்றி சரமாரியாக தாக்கத் தொடங்கினார்கள். இந்த தாக்குதல் இரண்டு நாட்களாக தொடர்ந்தது. இந்த இரண்டு நாட்களும் நாங்கள் எங்கு இருக்கின்றோம் என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. காரணம், எங்கள் கண்கள் மூடப்பட்டிருந்தன. மேலும் கைகள் பின்புறமாக கட்டப்பட்டிருந்தன. தங்களுக்குள் எதுவும் பேசிக்கொள்ளக் கூடாது என்று மிரட்டினர். அதற்கு பிறகு சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றனர். அங்கும் எங்கள் மீது தாக்குதல்கள் தொடர்ந்தன. இந்நிலையில் விடுவிக்கப்பட்டவர்களை பரிசோதித்த காசா மருத்துவர்கள் உடல் முழுவதும் பல இடங்களில் காயங்கள் இருப்பதை உறுதி செய்தனர். ஆனால் கைதிகளை சர்வதேச சட்டங்களின்படி நடத்துவதாக இஸ்ரேல் கூறியுள்ளது.